அனைவருக்கும் காலை வணக்கம். நான் தான் உங்கள் Sagunthala Ss kumar வந்திருக்கேன். எல்லோரும் வாங்க பேசலாம். டீ சாப்பிட்டீங்களா? எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாரிங்க, லைவ் வர லேட் ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. ஹலோ தம்பி, எந்திரி எந்திரி டக்குன்னு மேல. ம் சின்ன சின்ன பூவே கண்ணால் பேசும் பூவே. ஹாய். ஏண்டி தங்கம்? ம் அச்சு. ம் ஹாய் உடன்பிறப்பே, good morning, like done, thank you. வாங்க, எப்படி இருக்கீங்க தம்பி? Hi hi hi. நல்லா இருக்கேன் உடன்பிறப்பே. ஓகேப்பா, ஓகே. டீ காஃபிலாம் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒர்க் கிளம்பியாச்சா? விஜய் பிரதர் என்ன சொல்லியிருக்கீங்க? ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் பிரதர், வாங்க, காலை வணக்கம். எப்படி இருக்கிறீர்கள்? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும் நோட்டிஃபிகேஷனில். ஓகேங்களா? அப்துல் ஹாஷன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் பிரதர். சாரி சாரி உடன்பிறப்பே, ஜிபே ஒர்க் ஆகலை, அதான் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண முடியல. I'm sorry. Okay okay okay. என்னப்பா போடுறீங்க விஜய் தம்பி? ஒன்றும் எனக்கு புரியவில்லை. ஒர்க்கில் இருக்கேன் உடன்பிறப்பே. அப்படியா? ஒர்க் போயாச்சா? Okay okay, super. Hi, அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம். வணக்கம் வணக்கம். சிவன் சிவா பிரதர், சிவன் நாகமா சிவன் நாகம் வணக்கம் சொல்லியிருக்கீங்க. ஹாய், இனிய காலை வணக்கம். எல்லோரும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? லைவ்ல இருக்கவங்க எல்லோரும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
புதுசாக வந்த உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. என்னது என்ன ஸ்பெஷல் மொட்டையாக கேட்டால் நான் என்னன்னு சொல்கிறது. மார்னிங் மார்னிங் எழுந்து குளிச்சுட்டு சாப்பிட்டு ஒர்க் கிளம்பியாச்சு உடன்பிறப்பே. அப்படியா? Okay okay okay. Vijay brother hi sister சொல்லியிருக்கீங்க. ஹாய், காலை வணக்கம். போ பிரகாஷ்கிட்ட போய் ஒரு பிஸ்கட் வாங்கிக்க, ஓடு பக்கம் போ, பிஸ்கட் வாங்கிக்க, ஓடு போ, பிஸ்கட் போடுறேன் போ போ போடா. ஒன் மினிட் கால் பேசிட்டு வரேன் உடன்பிறப்பே. Okay okay. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்கோ, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாமா எங்கே? ஒர்க் போயிட்டாங்கப்பா, பகல் ஷிஃப்ட் உங்களுக்கு. ஒர்க்குக்கு கிளம்பிட்டாரு சாரு.